வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
இந்த நாடக கலைஞர்களுக்காக சீரை சிறப்போட அவர் அங்கிருந்து நம்ம நாடகத்தை வீடியோ எடுக்கலாம்னு.
என்ன ஊர்ல இருந்து?
என்ன ஊரு?
என்ன வயப்புமலை.
ஆமா, மறந்துட்டேன். வையப்பு மலையை வாழ்ந்து பெற்ற யாரு MOHAN ஐயா அவர்களா நம்மளுக்காக அரும்பாடுபட்டு போன் போன் போட்டு இங்க கூத்தாடுறோம், இது மாதிரி வந்து வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்காகவே நம்ம செட்டுக்கு வந்து அறிவிப்பு செய்யலாம், தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி ஒரு செட்டு உருவாயிருக்குது அப்படின்னு அறிமுகப்படுத்தலாம் என்பதுக்காக MOHAN ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா?
இன்னொருத்தர் இருக்கிறாருதா,
அவருங்க
அவர் தான் மதுரை வீரர் நாடகத்தில் இப்போ வேஷம் போட்டு வந்தார்.
மதுரை ஐயா.
மதுரை வீர ஐயா.
அவங்களுக்கும் இந்த மதுரை ஐயா போட்டாங்களே அவங்களுக்கும் இந்த ஊரு பொதுமக்களுக்கும் இந்த ஐயா MOHAN ஐயா அவர்களுக்கும் இந்த கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். ஆனா எத்தனாயிரம் கூத்தாடி இருந்தாலும் சரி, இங்க இங்க ஓமலூர்ல ஒரு செட்டு, ஒரு பத்து செட்டுக்கு மேல இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனா தாரமங்கலம், நங்கவெள்ளி எல்லா ஊர்லயுமே எடுத்துக்கிட்டா இவரை பார்க்காத இடமே இல்லை.
ம் கிடையாது.
ஆனா நம்ம கூத்தாடி வாக்கு நல்ல வாக்கு, இந்த சொல்லு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு சொல்லி நம்மளை பாராட்டி கொண்டு போய் ஊரெல்லாம் அறிமுகப்படுத்துறாருல, அவர் எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று சொல்லி எங்க பெருமாளை ஏழுகுன்றவன்ல கண்ணனை வேண்டுகிறேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏடுகுட்டில் வாடா.
ரொம்ப ஜெயம். ஆ ஏடுகுண்டில் வாடா பொங்குபடி சேஷாவா அப்படின்ற மாதிரி. ஏய் ஓய் ஆ
அடியம்மா, இது ராஜசபையில இன்று நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
அருமையான நாடகம். சிவபுராணத்தில் ஒரு பாகமாகிய கருமாரி அம்மன் பிறப்பு, கபாலசூரன் வதை, இந்த நாடகத்தில்.
ஆ இல்லை என்றால் வதை. இன்று நாடகத்தை நம்ம வச்சிருக்கிறோம்ல, நான் இதுல வந்திருக்கிறேன்னு, நான் யாரு, என் பேர் என்ன, என் நாடு என்ன, என் நகரம் என்ன, நான் எந்த வீட்டு பாப்பா தெரியுமா?
ஆ ஆ ஆ யாரு அது நான் சொல்லணும்னா இந்த நாடகத்துல நீ யாருன்னு கேக்குற, பழனிசாமி தான் நீ வந்திருக்கிற.
அது வேறு.
வேறு இந்த நாடகத்துல
ஆமா,
அது வேறு, இது வேறு.
என்ன மேடம்?
ஆ மேடம்.
மேடம்னா என்ன?
என்ன மேடம்?
வேடம்.
ஆ
வேடம்னா பொம்பளை தாம்மா.
ஏய், என்ன வேடம் என்ன?
என்ன வேடம் அறிந்திருக்கிறாய்? ஆனா நான்லாம் பாரு, எங்க பிள்ளை தண்ணி ஊற்றி கூட நீ பார்க்குற வரவே மாட்டேங்குதாயா, உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே போகுது.
என்னடா சொல்ற? ஒரு பெண்ணு பேர் எல்லா பெண்ணுக்குமே இருக்கணும்ல.
ஆமாங்க வரமாட்டேங்குது.
அட சத்தியம் தலைமை சத்தியமா இருக்கணுமே.
சுடு தண்ணி அப்படியே கொதிக்க கொதிக்க காய வச்சு கூட நான் தண்ணி விளாவி அப்படியே ஊத்தி தேய்ச்சி அழுக்கு எடுத்து பாக்குறோம். அப்பயும் நீ விடுற வரவே மாட்டேங்குதாயா. அது என்ன சப்பி போட்டவங்க வேண்டதா பாரு, காட்டுற மாதிரி தேவை கிடக்குதாயா. என்னவா இருக்கும்?
இதெல்லாம் ஆண்டவன் கொடுத்த பொருள், சரியா? அங்க கண்ணடிச்சு காசு வாங்கோ காமாட்டி பெண்களோடி.
ஆ
அங்க சீலத்துக்கு காசு வாங்கோ சீமாட்டி பெண்களோடி.
இருக்காடா. சரி சரி.
அடி அம்மா, எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஓய் என்ன வேலை
கார் வந்துருச்சா
பாப்பா? இடம் வச்சுட்டாவ
தெரியுமா?
ஏன் பாப்பா பணி?
கண்ணடிச்சு காசு வாங்கும் காமாட்டி பெண்களாங்க.
அடேங்க அப்பா. சரி சரி.
நாங்க சீலத்துக்கு காசு வாங்க சீமாட்டி பெண்களாங்க.
அடேங்க அப்பா பாப்பா மொண்டியாட்டம் வாக்கா
மொண்டியாருக்கு ஓடாதா?
அங்கே தான் நிற்கும்.
ஆமா.
சரி சரி.
அதனால ஒரு ஆடவன் ஒரு அரசனாக வந்தான்னு வச்சுக்க, அவங்கள எங்க இடத்துல ஒரு வசியம் இருந்திருக்குது.
ஆ ஆ ஆ பாப்பா மண் மந்து போட்டு ராபட்டா சீக்கிரம்.
ஏய் இருடா,
ஆ
வசியம் இருந்திருக்குது, எந்த கஷ்டமே கிடையாது.
சரி. ஆட்டோ அப்பா அப்படி அப்படி வேலை என்ன வேலைம்மா?
ஆ
அப்படி அப்படி வேலை என்ன வேலை?
ஒரு அரசனா இருந்து வச்சுக்க, அவங்கள இடத்துல நல்லா பக்குவமா போய் எப்படி கூப்பிடு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
ஒரு அரசனா இருக்க போனாங்கன்னு வச்சுக்க, அப்படி கை தட்டுவான்.
ஆ ஓ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிற பசங்களா?
ஆமா, அப்படி நாலு பேர் திரும்பி பார்ப்பாங்க.
ஆ
அதுல ஒருத்த மட்டும் ஒரு ஆம்பளை பார்த்து ஒரு பொம்பளை கை தட்டுத அப்படி திரும்பி பார்க்க போவாங்களா?
ஆ ஆ போக மாட்டாங்கல்ல.
போக மாட்டாங்களா?
ஆமா.
பொம்பளை கை தட்டுது எப்படி திரும்பி பாக்குறீங்க?
ஏய் வாரத்தை சூசின்னு தந்தா பரவாயில்லம்மா, அறுபதா சூசின்னு. ஆ
அதனால அவங்க பார்த்த உடனே காதுக்குள்ள விரல விட்டு விட்டுவான்.
ஓ காது கொடையிற அப்படி.
ஆமா, இப்படி வா, இப்படி வா, ஆ அப்படி கூப்பிடுவான்.
சரி சரி சரி. வா வாங்கல் வாங்கல். சரி சரி. ஆ ஆ ஆமா.
அதுக்கு சம்மதிக்கல, இப்படி முடி இருக்குல்ல, இந்த முடியை தோட்டுவான்.
ஓ இங்க பின்னாடி இருக்கிற முடியை தூக்கி போட்டு ஓ பின்னாடி போகிறோம்.
ஆமா, இப்படி அந்த பக்கம் வா, அந்த பக்கம் வாங்கன்னு இருக்குது. ஆ அப்படி அந்த புறத்துக்கு வந்த உடனே பஞ்சல் மரத்துக்கு கூட்டி போய் துணி மணியெல்லாம் எல்லாம் அவுத்து போட்டுருவான்.
அட்டியங்க அப்பா. ஆ ஆ ஆ எங்க காட்டுலயேவா?
இல்ல அரை மணிக்குள்ள ஆ எல்லா கிளியிலும் அவுத்து போட்டு நீரை மட்டும் தொடர்ப்போம்.
ஆ அரை மணிக்குள்ள. சரி. ஆ ஓ பிறந்த மேனியோட.
ஆமா, அப்போ அவரோட அவங்க அவங்க இன்பத்தை நான் எனக்கு வாங்கிட்டு கொண்டு என்னோட இன்பத்தை அவங்களுக்கு கொடுத்துருவான்.
சரி சரி சரி. ஆ ஆ ஓ பரவாயில்ல, அருமையான வேலை. ஏய் யாரோ வச்சுக்கிட்டாவ சீக்கிரம் அப்படின்ட்டா. ஆ சரி சரி. வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ சரி சரி.
அப்புறம் இப்படி கட்டி பிடிச்சி உதட்டோட உதட்டு வச்சு முத்தம் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் சாயந்தரக்கா மந்தரக்கா காதல் பண்ணுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ பிட்டா வச்சதுவா சீக்கிரம் பிட்டா பனி செக்கையான பனி தான் வச்சு வச்சு. சரி சரி. கம்மாட்டுண்ட. ஆ ஆ ஆ
அப்போ நாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அவங்க கொஞ்ச நேரம் படுத்து ஆசையை தீர்த்துருவாங்க. தீர்த்த உடனே அவங்க பாட்டுக்கு சொத்து சுகம் நாடு நகரம் அனைத்துமா வாங்கிட்டு அவங்க அரசனா இருக்கணும் ஆண்டியே முடிக்கிட்டுருவான்.
ஐசி கெட் அவுட் எடுக்கையா.
ஏன்னா
ஏண்டி நாங்கள் பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் போட்டு கடை வாங்கி கந்து வாங்கி நாங்கள் கல்யாணம் பண்ணி கொட்டு மோளத்தோட வச்சு ஏ பாப்பா மான பெண்ணு சேச்சி பெட்டு பெட்டில் தான் నువ్వు ఎత్తిన వచ్చి పూకు పని చేసేది నిజమా? அடி கண்டாரோடு தேவையா வேலை பார்க்கணும்.
அடி மொண்டியாட்ட வாக்கா. ஏய் ஏ திருப்பி கால நேரா கோயம்புத்தூர் ஏறி போ.
அது எங்க
ஏறி போய் அந்த கிணத்துல திமுக்குது குட்டி குளிச்சு விட்டு அந்த ஏரியாட்ட நனைஞ்சு போச்சாரு பாரு. ஐயோ வந்துச்சு ஆபத்து.
அண்ணா சீக்கிரம் வர சொல்லா அண்ணா, வர சொல்லுடா.
ஆஹா செத்து போயிருவேன்.
ஐயோ வர சொல்ல நினைச்சுக்கிறோம் அண்ணா, நல்ல வேலை வர சொல்லலாம்
இரு இரு பொறுமையா பாப்பா. போக்கு பண்ணிட்டு இது வந்து கம்மாட்டு போயிடு. ஏகப்பட்ட சிரமம் இப்போ கூட புக்காட
அண்ணா, வர சொல்லலாம்.
ఈ సొత్తు వద్దు, ఈ గుడి మనకు వద్దు, వచ్చాయి పోగాడు கிளம்பு. ஏ தேவட முண்டை போடியே. சரி கருமாமலாம் என்ன
కోమాలి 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 ఈ బతుకు బతికాని వెట్టాను తాడు చేసి వాయిటెచ్చుకుంటాను.
ఓయ్ లేదు లేదు ఈ బతుకు బతికానికి చింతకాయ అమ్మిన ఆ అమ్మని పోగులాగా సరే.
ஒரு அரசா இருக்கிறோம்னா ஆண்டி ஆக்கிட்டுருவான், ஆண்டியா இருக்கிறோம்னா அரசனாக்கி விட்டுருவான்.
ஆ
எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு தொழுவாடு.
இருபத்தி அடி தள்ளி நில்ல அந்த என்ன கூட அந்த மாதிரி செஞ்சு விடு.
ஏன்னா
எனக்கு அந்த பிள்ளைங்கன்னா பிடிக்காது.
அண்ணா அண்ணா இப்ப யாருமே இப்ப வரதில்லைண்ணா.
பைசானு கண்டு பக்கம் விட மாட்டேன். ஆ
நான் தன்னந்தனியாக இந்த ஓலை குடிச்சில் இருக்கிறேன்.
ஓல் குடிச்சியா?
ஓலை குடிச ஓலை குடிசல் இருக்கிறேன்.
ஓலை குடிச்ச இன்னைக்கோ நாளைக்கோ உழுவுற மாதிரி இருக்குது.
ஓலாம் சந்து சந்து ஓட்ட ஓட்டே தெரியுதுல்ல.
அந்த ஓட்டை அடிக்கிறதுக்கு கொள்ளக்கார கூட்டிட்டு போயிரு.
అది కన్నాడి మాళిగడ அந்த வீடு.
சரி சரி சரி.
அதனால நான் தனியா இருந்தா ஏதோ புழு புதுரும்னு பயமா இருக்குது.
ஆ ஆ வராமஜார் வராமஜார்.
அண்ணா அண்ணா இங்க பாரு, ஏதோ ஒரு வா வாசம் வருது பாரு.
ஓய் ஓய். ஆ ஒரு பீ கவிச்சு அடிக்குது.
ஏய் மூதேவி, அந்த வாசம் கிடையாது, நல்லா ஒத்து பாரு.
ஆ ஆ ஆ ஒரு ஆடவன் வாசனை பக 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 பகன்னு கப கப கபன்னு மூக்கலை வருதம்மா. ஆ ஆடவன்.
அடியம்மா, யாரோ தெரியல, ஒரு நாட்டு இளவரசர் வரும் தெரியுது.
ஓய். ஆ ஆ
அவங்களுக்கு எப்படியாவது நான் வெத்தலை தம்பளம் தண்ணீர் கேட்டாங்கன்னா அதுல வசதி மருந்து சொல்லிடுவான்.
சரி.
சரியா? அதே குடிக்கலைன்னா பால் கலக்கி கலக்கி கொடுப்பான், அதுல வசை மருந்து சொல்லிடுவான்.
ஆ ஆ ஆ
அதுக்கு மேய்க்கல அதையும் குடிக்க மாட்டாங்கன்னா ஆனா சோறு இருக்குல்ல, அந்த சோத்துல விஷ வசை மருந்து சொல்லுவான்.
ஆ ஆ பசிக்க மருந்து.
ஆமா, அதையும் குடிக்க மாட்டாங்கன்னா ஆனா அந்த முன்னாடி நாட்டியம் ஆடுவான்.
சரி.
அந்த முன்னாடி நாட்டியம் ஆடி அவங்க வேணுங்கிற பொன்பொருள் கொடுப்பாங்க.
ஆ
அது வாங்கிட்டு போய் அது ஓட்டை அடைக்கணும்.
ஓட்டை அடிச்சு விட்டே வளத்தை கழுவிக்கணும்.
ஆமா, எங்க அந்த ஓலை ஓலை குடிசுக்குள்ள, அந்த ஓலை ஓலை குடிசுக்குள்ள ஓலை குடிச்ச அந்த ஓலை குடிச்சிட்டு போய் நாங்க சந்தோஷமா அந்த ஓலையெல்லாம் ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டு நான் சந்தோஷமா இருக்கணும்.
சரி சரி. ஆனா ஏ ஓலை குடிச்ச. ஆ ஆ ஆ ஆ
அதனால இப்போ காலு மூணு காலு பிடிக்கிறேன்னா
ஏண்டி ஆண்டவன் கொடுத்தது ரெண்டு காலத்தான், இந்த மூணு காலண்டி அது எங்க நிற்குது?
நான் அரை காலு எங்கேயோ கீழே இருக்குதுல்ல.
ஆ இருக்குது.
அதனால இந்த மூணு காலையும் பிடிக்கிறேன்னா எப்படியாவது சரி, எப்படியாவது சீக்கிரம் பிடிச்சிடும்னா.
ஆ இந்த மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி சாமி ஆண்டவனே எழுகுண்டவாடா மாரியம்மனே, இந்த புரோகர் வேலையை நான் எப்பயுமே செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதை கடைசி வரைக்கும் நிலையாற்றி எனக்கு சம்பளத்தை ஒரு லட்சம் கொடுக்க சொல்லி நீ ஒரு ஆர்டர் போட்டு விடு. ஆ ரைட்.
உனக்கு எதுனாலும் நான் தரேண்ணா, உனக்கு கட்டி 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 கொடுப்பேன்.
சரி, என்ன வெறும் ரத்த கட்டியாவா?
அது இல்லைண்ணா, வேணுங்கிற பொண்ணு பொருள் சாப்பாடு எல்லாமே கொடுப்போம்.
ஆ பொண்டாட்டியும் தரணும், பொண்டாட்டி வேணும்.
ஆ எல்லாமே காமிக்கிறேண்ணா.
ரைட்டு, நீ அந்த மாதிரி நில்லு.
அதனால நீ எப்படியாவது பிடிச்சிடுண்ணா.
ஆ நான் பிடிச்சி விட்றேன்.
நீ மூஞ்சி பாரு, சூடு மூச்சுடு பச்சை பொச்சக்கு மறுண்டு
அப்படி இப்படி அடி சொல்ற பா பாட்டி போச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு போடி. அப்படி இல்லை.
எல்லாம் ஒண்ணுதானே புண்டவாயின.
சரி அப்படி இல்லை.
அண்ணா நீ போய் அண்ணா இப்ப இப்படி பொண்ணு வந்திருக்குது, இவ வந்து மேனத்தொண்டி.
ஆ ஆ ஆ மேனத்தர் உண்டே குசல் நடக்க மாட்டாரு. சரி சரி சரி.
அப்போ இப்ப போய் அங்க இருக்கிறேன்னா எப்படியாவது ஒரு நாட்டை பெற்று இருக்கிறது.
ஆ ஆ
ஆ ஆ
என் பேரு கேட்டாங்கன்னா என் பேரு காந்தம் மட்டும் சொல்லணும், ஆனா தாசின்னு சொல்லிடுறத.
சரிங்க, சொல்ல மாட்டேன்.
ஆ நான் உன்னை நம்பி தானே இருக்கிறேன்.
என்னை நம்ப, உன்னை மேலுக்கு மேலே கொண்டு போறேன்.
ஆ எங்க மேலையா
இல்லைம்மா பணத்தில்.
பணத்துலையா?
சரி நீ அப்படி இல்லை.
சரி சீக்கிரம் கூட்டு வா.
ஐயா சாமி மகாராஜா, அதாவது நாம வேட்டையாடணும் இல்லைங்க.
ஐயா. ஆ ஆ ஆ
ஆ
வெயிலுக்கேத்த பனிக்கேத்த நம்ம அமைத்து
வெள்ளக்கூடாரம் பச்சை கூடாரம்.
ஆ
ஆமா.
நம்ம உக்காண்டிருக்கிறோம் இல்லைங்க
ஆ
காண காணக வந்து ஆறு மாதம் ஆகுது.
செத்த நேரம். ஆனா கானகத்துக்கு உள்ள நான் போனேங்க, ஒரு பழம் ஒன்று தெரிச்சு அதை சாப்பிடும் போது ஒரு பெண் வந்து, ஆ ஐயா யாருங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் ஒரே வார்த்தையை சொன்னேன், இந்த நந்தவனத்து தோட்டத்துல
ஆ
ஆ
நாங்க வந்து வேட்டையாட வந்தோங்க
ஆ
ஆ
சரி.
அப்படின்னு சொன்னங்க.
ஆ
அந்த பிள்ளை வந்துட்டு என் காலை பிடிச்சி கெஞ்சி கேக்குதுங்களே.
நாட்டிய பெண்கள்.
அதனால ஆ ஆ
நாட்டிய மாதர்கள், அதாவது காந்தாமணி அம்மா யாரு என்னன்னு தெரியல சாமி, சோத்துக்கு இல்லையாம்மா வந்திருக்கிறாங்க.
ஐயா, இந்த ஆரணி கானகம் வந்து வனவிலங்குகளை வேட்டையாட தான் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு நாட்டியெல்லாம் பிடிக்காது, போய் சொல்லிடு.
ஆ ஏ தம்பி வா வராதுங்க, இதெல்லாம் வே வேலைக்கு ஆகாது.
ஓய்
நாம கேட்குற மாதிரி கேட்டா தான் வேலைக்கு ஆகும். ஓடியா படாது
ஏ அண்ணா, ஏய் நாம் அந்த கானகத்துக்கு வந்து ஆறு மாதம் ஆகுது.
தம்பி. நாம இப்ப ஆறு மாதம் ஆகுது விட்டுட்டு ஆ
பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு மகாராஜாவுக்கு தான் வேணாம், நாமளாவது அதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாமே.
போய் கேளு பார்க்கலாம். ஐயா நீங்க தான் வேணான்ட்டீங்க.
ஆ
நாங்க நாங்க வந்து ஆறு மாதம் ஆகிறது உங்களோடய நாங்க இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
கொண்டாடி பிள்ளைங்களெல்லாம் இழந்து விட்டு, அதனால இந்த நாட்டி ஆடுற பெண்களை நாங்க பார்த்து ரசிக்கிறோங்க.
நீங்கள் பார்க்கலனா கூட நாங்கள் பார்க்குறோம், அனுமதி கொடுங்க.
ஆ அனுமதி கொடுங்க.
சரி, உங்களுக்காக
நாலு கடமை கூட
ஆ
அந்த நாட்டிய பெண்ணை வந்து
நாலு சொன்னத்தை படுத்து தூங்கிட்டு இருந்தா எனக்கு கூட்டு பார்க்கறது.
ஆ
அருகில் அழைத்து வா.
சரி கை கொடுங்க. ரைட், அது ஒரு இதுதான்
கையை
ஏன்
ஒப்பந்தம். ஆ
நாலு சனம் தான் இருக்குது. எந்திரிங்க.
ஓ அம்மா ஒடியா
ஏண்டா எந்திரிங்க. நாலு சனம் தான் இருக்கு. நாலு சனம் படுத்துக்கிட்டு இருந்தா
இதில் தான் கதையே இந்த மாதிரி பிடிக்கும். பேசாம இருங்க.
எந்திரிங்க.
ஓய் வரியால உள்ள போட்டான்.
ஆ இருற வரேன். எந்திரி எந்திரி. ஓங்க பாருங்க.
உண்டேது நாலு ஜனம் தான் அத்தா.
நாலு சனம் இருக்கு, நாலு சனம் இப்படி தூங்கிட்டு ஆ ஆ
அப்படி சொல்லக்கூடாதுக்குவா. உண்டது நாலு ஜனம் இருபத்தெட்டு நஞ்சில் பிடிச்சி தினேச்சு வச்சு பித்தலுக்கான பித்தல் பிடிச்சாரு கருமம். சரி அம்மா, அம்மா காரி வெற்றி ஆயிடுச்சு, காரி வெற்றி ஆயிடுச்சு, வந்துக்கிட்டாங்க.
அது காலையில தான். ஆ அண்ணா என்னடாச்சு? ஒத்துக்கிட்டாங்களா? சரி அண்ணா.
கை குடி இந்தானவா.
ஆ என்னண்ணா?
ஆனா காரியம் வெற்றி ஆகணும்னா என்ன நம்பி வரியா நீ?
ஆ ஆ உன்னை நம்பி நான் இருக்கிறேண்ணா.
ஆ எனக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கம்மா.
சத்தியமா உன்னை நம்பி இருக்கிறேன். ஆ ஆ ஆமாண்ணா.
எனக்கு பார்த்தா பாவமாகுது. அதனால நீ யாரோ ஏதோ தெரியல, பாவம் சோத்து கூட இல்லாத இருக்கிற, என்னால உனக்கு ஒரு காரியம் ஆகட்டும்.
ஆ ஆ ஆமாண்ணா. ஆகட்டும்.
அதனால போலாமா?
ஆ ஆ ஆகட்டும்ண்ணா.
வா போலாம்.
உன்னால நான் பொழைச்ச மாதிரி இருக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்னோட பேரு தான் காந்தமணி. தான் காந்தமணி.
காந்தாமணியா?
காண்டாமணின்னு சொல்றீ, எப்படி மறக்கா?
மறந்துட்டேன். காந்தாமணி ஐயா.
சரி.
நாட்டியம் ஆடுவோம்.
ஆ ஆ
ஒரு மன்னர் இருந்தாங்கன்னா அவங்க முன்னாடி நாட்டியம் ஆடுவது வழக்கம். அவங்க வேணுங்கிற பொன்பொருள் கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் நாங்க பொழப்பு நடத்துக்குவோம். சரிங்களா? உங்க முன்னாடி நாட்டியம் ஆடுறது உங்களுக்கு சம்மதம் தானே?
சரி அம்மா, எனக்கெல்லாம் விருப்பம் இல்ல, என்னோட மந்திரிகளுக்கெல்லாம் விருப்பம்.
ஆ
நீ நாட்டியம் ஆடு.
அப்படியா அண்ணா?
ஆ ஆறு போய்
இப்ப முடியாதுன்னு சொல்லிட்டார்ல, எப்படி பாக்குறியா?
ஆறு நாள் என்ன போட்டா?
ஐயோ நான் ஆடுறேன், உட்காந்து பாரு.
ஆ சரி.
ம் ஆ சித்தா ஆ சித்தாட கட்டிக்கிட்டு ஏ சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி போல மயிலாட வந்தாலோ.
ஏய் கம்மாடு உண்டா விட்டா ஆடிக்காது. ஏய் கம்மாடு உண்டா அத்தனை அருமை போகுது. சூப்பர்.
அம்மா
ஏய், இதெல்லாம் நான் வந்து பண்ண போறேன். நாங்க தானே பாக்குறோம்.
காரி கை கூட ஒரு பதியான எப்படி சந்திர சுத்தி போடுறேன், மயக்கம் வந்துருச்சுண்ணா.
என்ன அங்க போய் விழுவுற? தெரியாத மாதிரி வந்துருச்சு. சரி சரி போ பாரு.
அண்ணா எந்தினா நீ புடிச்சுடா.
ஆ அருமையா பிடிச்சி விடுவேன்.
எனத்த
அதுக்கு நேரத்தானே எங்க அம்மா பெற்று வச்சுக்கிறா.
அது என் நாட்டு உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல.
ஆ அருமையா இருந்துச்சு.
ஆனா போய் வேணுங்கிற பொண்ணு சரி பர்மிஷன் வாங்கிட்டு வா.
நான் பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். ஐயா, இந்த பெண்மணி ஆடுவது சூப்பரமாக இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
ஆ சரி. ஆ ஆ
அதாவது வேணுன்ற பொன்மரில் கொடுத்து அமைச்சு விடுங்க போட்டோம்.
சரி, இந்த பெண் வந்து மிக அற்புதமாக நாட்டியம் ஆடிச்சு.
ஆ
இதுக்கு தேவையான பொருட்கள் கொடு,
உடனே வரேன்.
எடுத்து வச்சுக்கிறோம்.
ஐயா ஐயா என்னையா என்னுடைய நாட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சுலா, நன்றாக இருந்துச்சுலா, மிக்க மகிழ்ச்சி இருந்துச்சுலா, சந்தோஷங்க.
மிக நன்றாக இருந்தது. ஆ சரி.
ஆய் வாங்க.
அண்ணா
அதாவது நாங்க நாடி பார்த்தோம், வேணுன்ற பொன்பொருளை தரேன் எங்க மகாராஜா கொடுக்க சொன்னாரு.
பாத்தீங்க கொடுத்தீங்க. ஆ
கொடுத்த வழியை விட்டு வாங்கின வழியை விட்டு ஆ வராத சென்று வா.
வந்த வழி விட்டுட்டு வந்த வழி விட்டுட்டு வராத வழி.
இந்த பொன்பொருள் உங்க கையில வாங்க மாட்டோம், ஒரு நாட்டு இளவரசர்கிட்ட தான் வாங்குவோம்.
ஏன் அப்படியா?
ஆமா அண்ணா அண்ணா இது சும்மா பேச்சு உங்ககிட்ட சொல்றதுதான்.
அப்ப நான் போறேன் போ. சரி சரி,
ஏன்னா இப்படி என் வாயில மண்ணள்ளி போடுற, உனக்கு எப்பவுமே நான் பண்ண மாட்டேனா.
எனக்கு துரோகம் பண்ண மாட்டியா? சரி ரைட், அப்ப உண்டு.
சரி
ஆ ரைட்,
வாண்ணா.
போலாமா? ஐயா நாங்க கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க, நீங்க கொடுங்க உங்க கையால.
அப்படியா அம்மா, இதோ பெற்றுக்கொள்.
ஐயா வெறுங்கையோடு நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஏன் ரெண்டு முறத்தை வாங்கிக்குவேன்.
பின்ன என்ன பண்ண சொல்ற?
அட மூதேவி அண்ணா, அப்படி இல்லைண்ணா, எங்களிடத்துல வசிய மருந்து இருக்குது, அது எப்படி கொடுப்பது என்ன செய்வது அப்படின்னு ஒண்ணுமே தெரியல.
ஆ ஒரு சின்ன பிள்ளை நீயே, எதுவும் அறியாத பிள்ளை, அதனால வாங்கிக்க ஐயா.
ம் ஆ ஆ ம் ஐயா இந்த பொன்மண்ணு வாங்குவதா இருந்தா
சரி.
ஆ
எங்க வீட்டுல இந்த ஓலை குடிசை இருக்குல்ல,
ஏய் ஓலை குடிச்சிட்டு சொல்றீ முண்டா.
அது அந்த குடிசைதான்.
ஆ
அந்த ஓலை குடிசையில வந்து நீங்க ஒரு வாரம் தண்ணீர் குடிச்சிட்டு போங்க.
அம்மா, நான் ஒரு
அதுதாங்க
ஐயா
ஒரு நாட்டு இளவரசன்.
நான் ஒரு நாட்டு இளவரசன்.
ஆ
அந்நியர் இடத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஐயா.
நான் வந்தது வந்து அரணிக்கானக வேட்டையாட தான் வந்திருக்கிறேன்.
இல்லையா ஒரு ரூபா பாலுதான் சாப்பிட்டு போங்களேன்,
நான் வரமாட்டேன்.
ஆ சரி. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, கை ஒரு மாதிரி அப்படியே படபடன்னு போச்சு.
ஆ சரி,
தண்ணி பாலுதான் குடிச்சிட்டு போங்களேன்.
சாப்பிட மாட்டேன்.
எந்த சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களா? அப்படி மீறுவதா இருந்தா ஒரு பொன்பொருள் வாங்குதா இருந்தா நாங்க ஏதோ ஒரு பரிசு கொடுப்போம்.
ஆ ஆ
அந்த பரிசை கொடுத்து விட்டு தான் இந்த பொன்பொருள் வாங்குவோம்.
சரி, என்ன பரிசு?
ஆ
இப்போ தாண்டி வலி இது வலி.
அண்ணா என்கிட்ட வெத்தலை இருக்குதுல்ல, அது மைய ஒன்று இருக்குது.
ஓய் ஆமா. இல்லை இல்லை ஏமாயி ஒன்று
அந்த மைய சூட்டா போவாது,
ஏய், அந்த பையெல்லாம் வாழாடா குடுறா.
ஆவாதா?
அந்த மைய செதுப்பே செட் ஆகாது, என் கிளி சீட்டு எடுக்காது.
கிளி சீட்டு எடுக்காது. சரி சரி.
அதனால என்னிடத்துல ஒரு மைய இருக்குது.
ஆ
அந்த வெத்தலை தாம்பலத்துல மையக்கு தொடைவனி.
அது எந்த இடத்துல இருக்குது?
ஆ முதல்ல வெத்தலை கூட அப்புறமேல எங்க மைய வைக்கிறது தெரியும்.
அது எந்த இடம்? சரி.
தெரியுதா? எங்கடா வா இங்க அண்ணா, எங்கடா அண்ணா, அண்ணா
ஆ
வாயாட்டு வாங்கிட்டு வாடா.
எங்கண்ணா? அண்ணா சீக்கிரம் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு போ, சீக்கிரம் வா வா வா,
கொஞ்சம் வெத்தலை கூட டப்புன்னு பார்க்கலாம். பண்ண
சீக்கிரம் வாங்கிட்டு வா, டைம் ஆயிடுச்சு.
யாருக்கிட்டையுமே இல்லையாமே, நான் என்ன பண்ணட்டும்? கொடுங்களா டக்குப்பட. தெய்வமும் ஒன்று, தெய்வமும் ஒன்று, குழந்தையும் ஒன்று.
சத்தியமா நீ நீ ஒண்ணு கூட இருக்கிற. ஆமாண்ணா, இப்ப வசி மருந்து எடுக்கணும்.
அதனால ஆ எடு.
ஆ கீழே உட்காரு, மண்டி போடு.
ஆ காலை கூட பிடிச்சி ஆக மாட்டேங்குது.
அண்ணா நான் நீ தானே எனக்கு பக்கத்துல இருக்கிற.
ஆமா.
இப்ப யாரும் இல்லையில, எல்லாம் முட்டுக்கள் தானே.
ஆ வெறும் முட்டுக்கள் தாங்குது. ஆ சரி கர்மா. அப்பா பெரிய அடி கவிச்சு அடிக்குதாப்பா.
இதுதான் வசி மருந்து.
கோழி முட்டை கவிச்சாட்டம் அடிக்குது பாரு. அம்மா கழுவுனீங்களா இல்லையா சாமானத்தை?
ஆடி பதினெட்டு வந்தது கழுவோம்.
சரி ரைட். கூட கூட கூட.
ஐயா
ஆ
ஆ அம்மா.
ஒரு ஆம்பளை கண்டா எங்களுக்கு பிடிக்காது.
ஆஹா,
எந்த ஆம்பளை ஏறெடுத்து பார்த்தது கிடையாது.
ஆமாம்.
ஏய்
ஆய்
ஆ
ரைட் ஓகே.
எந்த ஆம்பளை ஏறெடுத்து பார்த்தது கிடையாது.
இதில் ஒன்று தான் உலகமாக அழிஞ்சு போயிடுது.
அதனால என்னை தொடாமலே இந்த வெத்தலை தப்பிடத்தை வாங்கி கொடுங்கள்.
ஆ ஆ
அப்படியா?
ஆ
சரி
ஆ ஏய் கோமாளி, இது வெற்றி சில்லறையில பிடிச்சுக்க.
எஸ்
ஆ.
சரி,
ஐயா ஐயா ஏய் இதில் வைக்குது வம்பு.
அதனால சாப்பிடலாமா? அந்த பெண் ஆசைப்பட்டு விட்டால் நான் சாப்பிடுவேன்.
ரைட் ஓகே. ஆ சரிங்க. பாய் பாய்.
சாப்பிடலாமா?
ஆ
ஏய் கோமாளி, எப்படா வந்து முழு?
பாய். ஆ.